pollachi விவகாரம் குறித்து தமிழகமே கொந்தளித்து வரும் நிலையில் திரையுலகினர்களும் இந்த விவகாரத்தில் ஆவேசமாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். அந்த வகையில் நடிகர் சூர்யா ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் கூறியிருப்பதாவது: என்னுடைய மகளையும் மகனையும் நான் ஒரே விதமாக வளர்க்கிறேனோ என்ற கேள்வி அடிக்கடி நெருடலாக எனக்குள் வந்து போவதுண்டு. ஆண் குழந்தையின் உடல் மீது எனக்கு எவ்விதமான கற்பிதங்களோ ஒழுக்க வரையறைகளோ இருப்பதே இல்லை. ஆனால் பெண் குழந்தையின் உடல் குறித்து என்னை அறியாமலே நிறைய விதிமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் திணித்து கொண்டே இருக்கிறேன். நீ எப்படி உடுத்த வேண்டும், நீ எப்படி உட்கார வேண்டும், மற்றவர்கள் பார்வைக்கு உன்னை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்பது பற்றி சமூகம் எனக்கு கற்றுக் கொடுத்த வரைமுறைகளை அறிவுரையாக சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். துணிவு மிக்க பெண்ணாக மகளை வளர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்கும் என் செயலுக்கும் இடைவெளி இருப்பதை என்னாலே உணர முடிகின்றது. குழந்தை பேறு காலத்தில் மனைவியுடன் மருத்துவமனை செல்லும் போதெல்லாம் ஒரு வாசகம் மனதை நெருடும். தாயின் கருவில் இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணா என்று ஸ்கேன் செய்து பார்ப்பது சட்டப்படி குற்றம் என்று தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுதப்பட்டிருக்கும். படித்தவர்களும் பணக்காரர்களும் வந்து போகிற மருத்துவமனையில் கூட இப்படி எழுதி போட வேண்டிய அவலத்தில் வாழ்கிறோமே என்று வெட்கமாக இருந்தது. பெண் வெறுப்பிலும் எதிர்ப்பிலும் இங்கே படித்தவர்கள், பாமரர்கள், ஏழைகள், பணக்காரர்கள் என்கின்ற எந்த வேறுபாடும் இல்லை. இது ஆண்களுக்கான உலகம். இங்கே பெண்களுக்கு இடமே இல்லை என்று அர்த்தமல்ல. ஆனால் கற்பு, ஒழுக்கம், கலாச்சாரம், குடும்ப கௌரவம், சாதி பெருமை, மத கட்டுப்பாடு இணைய நிறைய ஆண் பெருமைகளை கட்டி காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பெண்ணுக்கும் இங்கு இருக்கின்றது. அந்த பொறுப்பை நிறைவேற்றியபடியே ஆண்களின் கருணையில் அவர்களின் வசதிக்கேற்ப தேவைகளை பூர்த்தி செய்து மனம் கோணாமல் பெண்கள் இவ்வுலகில் இருந்து கொள்ளலாம். சிரித்த முகத்துடன் உடையில்லாமல் நிற்கின்ற ஒரு வயது பெண் குழந்தையிடம் நம்முடைய மான பிரச்சனையை நேரடியாகவும் மறைமுகமாகவும் பிரச்சாரம் செய்ய தொடங்குவதில் ஆரம்பிக்கின்றது நம்முடைய வன்முறை. இதிகாசமாக, வரலாறாக, பண்பாடாக, வீரமாக நாம் கொண்டாடுகின்ற அனைத்திலும் பெண் உடலுக்கு எதிரான அந்த கருத்தியல் வன்முறை நிரம்பி வழிகின்றது. கடவுளின் அவதாரமாகவே இருந்தாலும் நெருப்பில் இறங்கித்தானே இங்கே கற்பை நிரூபித்து அவள் மீண்டும் வர வேண்டும். என் மனைவியின் ஒழுக்கத்தை யாரும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. அவள் நலமுடன் இருப்பதே எனக்கு மகிழ்ச்சி. கற்பாவது வெங்காயமாவது என்று சொல்லும் தைரியம் இங்கே நம்முடைய கடவுளுக்கு கூட இல்லையே. சில வருடங்களுக்கு முன்பு சேலத்தில் ஒரு பெண்ணின் அந்தரங்க புகைப்படத்தை இணையத்தில் வெளியிடுகிறான் அவளுடைய முன்னாள் காதலன். அந்த பெண் தன் வீட்டில் உண்மையை சொல்லுகிறாள். குடும்ப மானத்தை கெடுத்துட்டியே என்று அடித்து துன்புறுத்துகிறார்கள். அந்த புகைப்படங்கள் மேலும் இணையதளத்தில் பரவிவிடக் கூடாது என்ற புகார் கொடுக்க காவல் நிலையம் சென்றால் இப்படி பொண்ணை பெத்து ஊர் மேய விட்டு இப்ப வந்து நில்லுங்க என்று பெற்றோரையே வசைபாடுகிறார் காவல் அதிகாரி.
இந்த அவமானத்தை எல்லாம் மீண்டும் அந்த பெண்ணின் மீது கொட்டுகின்றனர் பெற்றோர். கொடுமை தாள முடியாமல் அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டாள். உடலை படம் பிடித்து மிரட்டியவனை கூட போராடி எதிர்கொண்ட அந்த பெண்ணால் தன் நிலையுணர்ந்து துணை நிற்க வேண்டிய குடும்பமும் சமூகமும் எதிராக திரும்பும் போது போராட முடியவில்லை. உயிரை மாய்த்து கொண்டாள். தன்னை காதலிக்கும் ஒருத்தனை நம்பாமல் ஒரு பெண் வேறு யாரை நம்புவாள்? பெண்களின் நம்பிக்கையை உடைக்கிற ஆண்கள் உயிரோடு வலம் வருகிறார்கள். ஆனால் மானம் காக்கும் வீரர்கள் குற்றவாளிகளை தண்டிப்பதற்கு முன்பு பாதிக்கப்பட்ட பெண்களையே தண்டிக்கிறார்கள். பாதிப்புக்கு ஆளான பெண்களுக்கு இந்த சமூகத்தில் தொடர்ந்து வாழ்கிற தண்டனையை விட தற்கொலை என்கிற தவறான முடிவு எளிய தீர்வாக இருக்கிறது என்றால் அதற்காக நாம் வெட்கப்பட வேண்டாமா? சமீபத்தில் வெளியான பாலியல் தொந்தரவுக்கு ஆளான ஒரு சிறுமியின் தந்தை எழுதிய கட்டுரையை படித்தபோது நெஞ்சை உலுக்கியது. தன் குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவரின் மீது புகார் கொடுக்க காவல் நிலையம் சென்றபோது செக்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு என்று பலரின் முன்னிலையில் குரல் உயர்த்தி கேட்கின்றனர் காவலர்கள். இரவு 11 மணிக்கு குழந்தையை அழைத்துக் கொண்டு நீதிபதி வீட்டிற்கு போகிறார். அவர் தூங்கிக் கொண்டிருக்க 4 மணி நேரம் அந்த நள்ளிரவில் காத்திருக்கிறது அந்த குழந்தை. அதற்கு பிறகு மருத்துவ பரிசோதனைக்கு போனால் அங்கும் ஒரு குழந்தையை கையாளுகிறோம் என்ற உணர்வே இல்லாமல் மருத்துவமனை ஊழியர்கள் நடந்து கொள்கின்றனர். அந்த நபர் வேறொரு குழந்தைக்கு பாலியல் தொந்தரவு தந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்திற்காக புகார் கொடுக்க சென்றவரை சட்டமும் சமூகமும் நடத்திய விதம் ஒரு சோறு பதம். இதோ ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் குற்றவாளி கூண்டில் நிறுத்துகிறது பொள்ளாச்சி சம்பவம். கொடூரமான பாலியல் கொடுமைக்கு ஆளான பெண் துணிந்து புகார் அளிக்கிறார். ஆனால் அந்த பெண்ணை பற்றிய எல்லா விவரங்களும் காவல்துறையின் மூலம் வெளியானதும் அந்த குடும்பம் மிரட்டப்பட்டதும் நம்முடைய அலட்சியத்தையும் அமைப்புகளின் சரிவுகளையும் தோலுரிக்கிறது. இந்த நிகழ்வை ஒட்டி பொதுவாக இரண்டு விதமாக எதிர்வினைகள் வருகின்றன. பெண்களே, இதை பார்த்தாவது திருந்துங்கள், அறிமுகமில்லாத ஆண்களை நம்பாதீர்கள் என்று அன்போடு அறிவுரை சொல்கிறது ஒரு கூட்டம். ஊசி இடம் கொடுக்காமல் நூல் நுழையுமா என்று இந்த நேரத்திலும் பெண் வெறுப்பு பிரச்சாரம் செய்கிறது இன்னொரு கூட்டம். பெண்கள் மீதான இத்தகைய அன்பு வெறுப்பு இரண்டுக்கும் ஒரே அர்த்தம்தான். ஆண்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஆண்கள் அப்படித்தான் இருப்பார்கள். நீங்கள் அடக்க ஒடுக்கமாக இருங்கள் என்பதே அது. அறிமுகமில்லாத எந்த ஆணையும் நம்பாதே என்று பெண்களுக்கு சொல்கிற நாம் ஏன் பெண்களிடம் கண்ணியமாக நடந்து கொள் என்று ஆண்களுக்கு சொல்ல தவறுகிறோம்? நாய்கள் ஜாக்கிரதை என்று வீட்டின் முன்னே எச்சரிக்கை வாசகம் இருப்பதை போல ஒவ்வொரு பெண்ணும் ஆண்கள் ஜாக்கிரதை என்ற வாசகத்தை மனதில் ஒரு எச்சரிக்கை பலகையை மாட்டிக்கொண்டு அலைய வேண்டுமா? பொள்ளாச்சி பாலியல் வன்முறை காட்சி பதிவுகளில் உள்ள பெண்களின் கதறல் நம் ஈரக்குலையை அறுக்கிறது. தனிப்பட்ட இச்சைக்காக மட்டும் அந்த கயவர்கள் இதை செய்யவில்லை. பெண்களை ஆபாசமாக படம் பிடித்து மிரட்டி காரியங்களை சாதித்திருக்கிறார்கள். மறுத்த பெண்களை வசதியானவர்களிடம் பணம் கேட்டு மிரட்டி இருக்கிறார்கள். பல ஆண்டுகளாக இதை ஒரு தொழிலாகவே செய்து வருபவர்களை தொழில்முறை குற்றவாளிகளாகவே கருத வேண்டும். கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்க வேண்டும். தண்டிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் பிரச்சனை முடிந்துவிடும் என்று நான் நினைத்தால் அது அபத்தமானது. பெண்கள் துணிந்து நிற்பதும் அதற்கு துணையாக நாம் இருப்பதும் அனைவரின் கடமை. பாலியல் வன்முறையை விட ஆபத்தானது பெண்களுக்கு எதிராக நம் சமூகம் கட்டமைத்து வைத்திருக்கும் கருத்தியல் வன்முறை என்பதை உணர்வோம் என்று நடிகர் சூர்யா தெரிவித்துள்ளார்.